அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Gowri Gowri serial அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகுது இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு புதுசாக வந்திருக்கிற துர்காவை பிடிக்குன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை இப்போ ஜமீன் குடும்பம் மொத்தமும் பண்ணிட்டு இருக்கிற சதி வேலையெல்லாம் உங்களுக்கு பிடிக்குன்னா மறக்காமல் அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட சத்யா டாக்டர் புருஷன் அர்ஜுன் வந்து புதுசாக ஸ்லீப்பர் செல்ஸை வச்சு துர்காவை கொல்லலான்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பிளானை போட்டிருக்கிறாங்க. அதுக்கு ஜமீன் குடும்பம் மொத்தமாக சப்போர்ட் பண்ணிட்டுருக்கிறாங்க. நம்மளோட வீணாவுக்கான தெரியும், இதையும் நீங்கள் புஷ்பான மாதிரி எதையும் பண்ண போகிறதில்ல, எல்லாமே நமக்கு சாதகமாக வராது, எல்லாமே பாதகமாக தான் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு நம்மளோட வீணா போன வீணாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை யாரும் கேட்கல. சரி பட்டு தான் தெரிஞ்சுக்கும் போது நீங்களே தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு வீணாவும் விட்டுவிட்டாங்க. அவங்க போக்குலேயே அவங்களுக்கு தகுந்த மாதிரி இவங்களும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளோட ஸ்லீப்பர் செல்ஸ் ஃபோன் பண்ணி அர்ஜுன்கிட்ட சொல்ல லொக்கேஷன் அனுப்பிச்சுட்ருக்குறேன், இந்த இடத்துக்கு வாங்கன்னு சொல்லிட்டு சொன்னதுமே உடனே மொத்த குடும்பமும் உடனே அன்னைக்கே கிளம்பிட்டாங்க. கிளம்பி போயிட்டு ஒரு காட்டு வழியில் எங்கெங்கேயோ போயிட்டு இருக்கிறாங்க. போயிட்டு ஒரு இடத்துக்கு போயிட்டு பாம்பு பிடிக்கிற இடம் மாதிரி இருக்குது. ஆனால் கரெக்டாக வெளிநாட்டுக்காரங்க நின்றுட்டுருக்குறான். வெள்ளைக்காரங்கிட்ட இவங்கெல்லாம் பேசி விதவிதமான பாம்புங்கள்லாம் அவன் காட்டுறான். இந்த பாம்பை வச்சு தான் கொல்லணும், இந்த பா நாங்கள்லாம் அவங்க கூட வந்து கொல்ல மாட்டோம், பாம்புக்கு துணியை கட்டி வாசனை காட்டி விட்டுட்டா இது போயிட்டு கொல்ல வேண்டிய ஆளை கொன்றும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாம்பையும் நீங்கள் தான் தூக்கிட்டு போகணும்னு சொல்லிட்டு போது சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து யாரும் யோசிக்கலை. ஓகே, அடுத்தது பாம்பு செலெக்ஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மொத்த குடும்பமும் பாம்பு செலெக்ஷன் பண்ணி முடிஞ்சதும் ஒரு ரொம்ப கொடியமான கொடூர விஷமுள்ள ஒரு பாம்பை தான் செலக்ட் பண்ணுறாங்க. மொத்த குடும்பம் அந்த பாம்பை கொண்டு வந்து துர்கா சமையல் கட்டில் வச்சு துர்காவை கொல்லறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.